இன்பத் தமிழ் ஒலியே, இன்பத் தமிழ் ஒலியே.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் நலமா இருக்கிறேன். நீங்க சுகமா இருக்கிறீங்களா? நீங்களும் சுகமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நாங்கள் இன்றைக்கு என்ன பற்றி பேச போறோம் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் இப்ப வந்து தேர்தல் நடந்து கொண்டிருக்குது. இந்த தேர்தல் பற்றி வெளிநாட்டில இருந்து நாங்கள் கதைக்கிறோம், அங்க தாய்நாட்டில இருந்தும் மற்றவியல் கதைக்கினம். அப்ப இதுல இரண்டு தங்கச்சிமார் தங்கட கருத்துக்களை சொல்லிக் கொடுக்கினம். அங்க எங்கட நாட்டில இருந்து கொண்டு ஒரு தங்கச்சிக்கு எங்களை பார்த்து கொஞ்சம் கோபம் வந்தது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற இன்னொரு தங்கச்சிக்கு அந்த தங்கச்சி சொன்னதுல பிழை மாதிரி இருக்குது. அப்ப இவ ரெண்டு பேர்ல யார் சரி யார் பிழைன்றதை நீங்க தான் தீர்மானிக்க போறீங்க. வாங்கோ, வீடியோக்குள்ள போவோம்.
வணக்கம் எல்லாருக்கும். நான் இலங்கையிலிருந்து கதைக்கின்றேன்.
முதல்ல வந்து ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு இந்த தங்கச்சி வெளிநாட்டுல இருக்கிற ஆக்களை பார்த்து இப்படி சொன்னாங்க.
அதாவது நடக்க இருக்கின்ற தேர்தல் சம்பந்தமாக இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களை விட அதிகமாக புலம்பெயர் திசையில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் மக்கள் தான் அதிகமான கருத்துக்களையும் அதிக முனைப்பையும் காட்டி வருகின்றார்கள். முதலில் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நிலைமையில் இருக்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது வந்து ஒரு மருத்துவமனையில அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வந்து சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்ற நிலையில தான் ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் இருக்கின்றார்கள். அதாவது உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற நிலை. அந்த உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற அந்த நபர் வந்து காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவரை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி செய்கிற நேரம் அல்ல இது. அவர் சிங்களவர், அவர் துரோகம் செய்தவர், அவர் கடந்த காலத்தில் தமிழர்களுக்கு என்ன செய்தார் என்று சொல்லி கதைச்சு கொண்டிருக்கிற நேரம் இதுவல்ல. எங்களுக்கு தேவை அதிதீவிர சிகிச்சை. நாங்கள் முதலில் உயிர் மீண்டு வர வேண்டும். அதன் பிறகு வந்து நாங்கள் வேறு விசாரணைகளை வந்து உயிர் மீண்ட பின்பு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். விளங்குகின்றதா? அதாவது வந்து நாங்கள் இப்போது வந்து பொருளாதார ரீதியில மிகவும் சரிவில இருந்து மெல்ல மெல்ல மீண்டு ஒரு திடநிலையை இன்னும் அடையாமல் நாங்கள் இருக்கின்றோம். இந்த நிலையில வந்து நாங்கள் எங்களுடைய உரிமை, எங்களுடைய ThamilUnarvu, நாங்கள் தமிழர் என்று காட்ட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விதண்டவாதமான பேச்சுக்களை கதைத்து கொண்டிருந்தால் என்ன நடக்கும்? இங்கே இருக்கக்கூடிய, இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் தான், அதாவது வந்து தமிழ் மக்களும் தானே வரிசையில் நின்றார்கள், அவர்களெல்லாம் பாதிக்கப்படுவார்கள். நான் ஒன்று உங்களுடன் கேட்கின்றேன், அது என்ன தேர்தல் வரும்போது மட்டும் உங்களுக்கு சிங்களவர் தமிழர் என்று தெரியுது? கடைசி யுத்த காலத்தின் போது நாங்கள் தமிழர் என்று காட்டணும் என்று சொல்லி நாங்கள் எல்லா ஒட்டுமொத்த மக்களையும் உங்களால் தடுக்க முடிந்ததா? எல்லோரும் சிங்களவரிடம் தானே சென்று சரணடைந்தார்கள். சிங்களவர் கொடுத்த சாப்பாட்டை உண்டுதானே வெளியேறி வந்தார்கள். அப்போது நாங்கள் தமிழர் என்று காட்டவில்லையா?
இதெல்லாம் வந்து ஒரு விதமான அரசியல். இங்கே வந்து சிங்களவர் சிங்களவர் என்று சொல்லி சொல்லியே சில தமிழர்கள் வந்து, தமிழ் அரசியல்வாதிகள் வந்து செய்கின்ற திருகு தாளங்கள், அவர்கள் நடத்துகின்ற இந்த அரசியல் கூத்துகளுக்கு விலை போகி, அதாவது வந்து விலை போய் நாங்கள் வந்து எங்களை நாங்களே வந்து அழித்துக் கொள்வதற்கு முட்டாள்கள் இல்லை. சில பேர் வந்து என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், சுய லாபத்துக்காக, சில தங்களுடைய விருப்பு வெறுப்புக்காக அவர்களுக்கு வாக்களியுங்கள், இவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று பலவிதமான கருத்துக்களும் காணொளிகளும் இங்கே சமூக வலைத்தளங்களில் வந்து பரவி கிடக்கின்றது. இலங்கையில் இருந்து எந்த விதமான கட்சியும் சாராமல் ஒரு சராசரி குடிமகளாக, அதாவது வந்து சுதந்திரமான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் நான் கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். எங்களுக்கு வந்து, எங்களால் வந்து மீண்டும் ஒரு முறை போய் வரிசையில் நிற்க முடியாது. ஏனென்றால் நாளைக்கு எங்களுக்கு நீங்கள் 21ஆம் தேதி வரைக்கும் கதைப்பீர்கள். 22ஆம் தேதி என்ன நடக்கும்? 23ஆம் தேதி அப்புறம் என்ன நடக்கும்? நீங்கள் அதன் பின் அங்கே இருந்து உச்சி கொட்டுவீர்கள். ஐயோ அப்படியா, ஐயோ அப்படியா என்று புகைப்படங்களை மட்டும் பகிர்ந்து கொண்டு நீங்கள் உங்களோட வாழ்க்கை நிம்மதியாக உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாம் நிறைவேறிக் கொண்டிருக்க நீங்கள் வந்து சாவகாசமாக பதிவிட்டுக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் இங்கே மழையும் தெரியாது, வெயிலும் தெரியாமல் நாங்கள் வரிசையில் நிற்க வேண்டும். அதாவது நகராத வரிசையில் நிற்க வேண்டும். வரிசையில் நின்று ஒரு பொருளை வாங்குவது பெரிய விடயம் அல்ல. பொருளே கொடுக்க மாட்டார்கள். எங்க பொருள் கொடுப்பார்களா, நாளைக்கு கொடுப்பார்களா, நாளண்டைக்கு கொடுக்க போற எரிவாயுவுக்காக இன்றே சென்று பாயை விரித்து படுத்திருக்கின்ற வரிசையை நாங்கள் கண்டிருக்கின்றோம், நின்றிருக்கின்றோம். பெட்ரோலுக்கு, உணவுக்காக இங்கே எத்தனையோ வரிசைகள். அவ்வளவு கடும் வெயில்ல ஒரு போத்தல் தண்ணி வேண்டி குடிப்பதற்காக நகர்ந்தால் அந்த வரிசையில் இடம் போய்விடும் என்பதற்காக தாகத்துடன் நின்று மயங்கி விழுந்தவர்களை நான் பார்த்திருக்கின்றேன். நாளைக்கு நாங்கள் வரிசையில் நிற்க விரும்பவில்லை. எங்களுடைய கையில பணம் இருந்தும் பொருட்கள் வாங்க முடியாத நிலை. நாங்கள் உழைத்தும் எங்களுடைய கையில பணம் இருக்கும், ஆனால் எங்களால் பொருள் வாங்க முடியாத மிகவும் மோசமான பொருளாதார நிலையை கடந்து வந்த மக்கள் நாங்கள். எங்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தல் மிகவும் முக்கியம். அதாவது யார் கள்ளர், யார் துரோகிகள் என்று பார்க்கின்ற நேரம் இதுவல்ல. முதலில் நாங்கள் வந்து முன்னேறி எங்களுடைய பொருளாதாரத்தை திடப்படுத்த வேண்டும். அதன் பிறகு நாங்கள் தமிழர், நாங்கள் எங்களுடைய உணர்வுகள், எங்களுடைய உரிமைகளை வந்து நாங்கள் வெளிப்படுத்தலாம். முதலில் வந்து ஒரு மனிதன் வந்து பசியில் இருக்கிற மனிதனிடத்தை போய் நீங்கள் உங்களுடைய வெட்டி வீராப்புகளை கதைத்துக் கொண்டிருப்பது புத்திசாலித்தனம் அல்ல. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து வளமாக வாழ்ந்து கொண்டு இங்கே இருக்கக்கூடிய மக்களை, அதாவது வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களோடு உங்களுடைய இங்க இருக்கிற மக்களை வந்து சுதந்திரமாக வாக்களிக்க விடுங்கள். ஏன்னா நாளைக்கு நீங்கள் வந்து நிற்க போவதில்லை. உங்களுடைய பொருளாதாரத்தை வைத்து இங்கே வந்து இலங்கையின் பொருளாதாரத்தை வந்து நீங்கள் சரிப்படுத்த முடியாது. உங்களால் ஒருபோதும் சரிப்படுத்த முடியாது. திடமான நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். தமிழ் மக்கள் பொருளாதார ரீதியிலே மேம்பட்டிருக்கிறோம் என்று அறிக்கை விட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு நான் ஒன்றை ஒன்று மட்டும் சொல்ல முடியும். எவ்வளவு பணம் நீங்க வைத்திருந்தாலும் இலங்கையில் இருப்பவர்களுக்கு இலங்கையின் பொருளாதாரத்தை வச்சுத்தான் அவர்களுடைய வாழ்க்கை வந்து அமையும். அவர்கள் இங்கே இந்த நாட்டில் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் ஒரு பொருள் கிடைத்தால் மட்டும்தான் அவர்களால் வாங்க முடியும். பணத்தை வைத்து, அந்த பணத்தை வைத்து நாங்கள் எரிவாயுவுக்கு பதிலாக அதை வைத்து சமைக்க முடியாது. அதை வைத்து நாங்கள் வாகனம் ஓட்ட முடியாது. அதை வைத்து நாங்கள் சமைத்து சாப்பிட முடியாது. இல்லை, நீங்கள் முதலீடு செய்ய போகின்றால் நீங்களானே சொல்லுகின்றீர்கள் சிங்கள தலைமைகளை நம்ப முடியாது என்று. நாளைக்கு உங்களை நம்பி அல்லது உங்களை வந்து இந்த நாட்டுக்குள் முதலீடு செய்வதற்கு அவர்கள் அனுமதிப்பார்களா? அல்லது நீங்கள் வந்து வெளி வேஷத்துக்காக மட்டும், அதாவது தேர்தல் காலங்களில் மட்டும் வந்து நாங்கள் தமிழர்கள் சொல்லிவிட்டு நீங்கள் முதலீடு செய்வதற்காக இங்கே பல வெளிநாட்டு, அதாவது புலம்பெயர் தேசத்து தமிழர்கள் வந்து இங்கே முதலீடு செய்திருக்கிறார்கள். எப்படி என நினைக்கின்றீர்கள்? பல சிங்கள தலைமைகளுக்கு கட்டுக்கட்டாக கோடி கோடியாக பணம் கொடுத்து விட்டு இங்கே வந்து என்ன சொல்வது, பெரிய பெரிய முதலீட்டாளர்களாக இருக்கிறார்கள். அதைத்தான் நீங்க செய்ய போகின்றீர்களா? நீங்கள் எவ்வளவு முதலீடு செய்தாலும், நீங்கள் கோடிக்கணக்காக நீங்க வந்து காசு வைத்திருந்தாலும், பொருளாதாரத்தில் நீங்கள் மேம்பட்டிருந்தாலும், இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஒரு தமிழ் மக்கள் மட்டுமல்ல, எந்த இன மக்களுக்கும் வந்து ஒருபோதும் பொருளாதார ரீதியான மேம்பாட்டை உங்களால் கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் உங்களோட வேலையை பார்த்து கொண்டு நீங்கள் இருங்கள். எங்களை சுயமாக சுதந்திரமாக வாக்களிக்க விடுங்கள். நன்றி.
சரி, இப்ப பக்கத்துல இருந்து கேட்டுக்கொண்டிருந்தா இல்லோ தங்கச்சி வெளிநாட்டுல இருந்து.
ஹே எவ்ரிபாடி, வணக்கம் மக்களே. இன்றைக்கு நான் என்னத்தை பற்றி கதைக்க வந்திருக்கிறேன்னு சொன்னால், ஸ்ரீலங்காவிலிருந்து கதைக்கிறேன்னு சொல்லி ஒரு அக்கா ஒரு ஆள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறார்.
அவ வந்து தங்கட பிரச்சனையை இப்படி சொன்ன.
என்ன சொல்லியிருக்கிறா, நீங்கள் வடிவாக பார்த்துருப்பீங்க. வெளிநாட்டில் இருக்கிற தமிழ் ஆக்களுக்காக வேண்டி ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்கிறா. என்னன்னு சொன்னால், அங்கே வர தேர்தலை பற்றியும், மற்றது வந்து நாங்கள் இங்கே இருக்கிற வெளிநாட்டவர்கள் வந்து அங்கே இருக்கிற நிலவரத்தை பற்றி ஓவராக கதைக்கிற மண்ட மாதிரியும், உங்களுக்கு என்ன விளங்கு மண்ட மாதிரியும் கேட்டிருக்கிறா. நாங்கள் அங்கே கஷ்டப்படுறோம்ண்டு. எக்ஸ்கியூஸ் மீ, எங்களை கேளுங்க. உங்களை விட நாங்களும் இங்கே கஷ்டப்படுறோம். உங்களுக்கு அங்கே எங்களுக்கும் இங்கே எக்கானமி இஷ்யூ இருக்குது. வெளிநாடுகளில் இப்போ அதுதான் போய்கொண்டிருக்கு. மற்றது நாங்கள் நீங்கள் ஏதோ பொருட்களை லைனில் நின்று வாங்குறது கொள்றதெல்லாம் கணக்கு கழிச்சிருக்கிறீங்க. வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களும் வந்து பொருட்களை வாங்குறதுக்கு மிகவும் சிரமப்பட்டு நிறைய பொருட்கள், எண்ணெய், மற்றது வந்து இங்கே வந்து கூட டொய்லெட் ரோல் பாவிப்போம். அதை நீங்கள் வித்தியாசமாக எடுத்து அது கொண்டும் செய்யற இந்த நாட்டு நடைமுறை அப்படின்றபடி எல்லாரும் டாய்லெட் பேப்பர் தான் பாவிப்போம். அது கூட இல்லாமல் தட்டுப்பாடா அந்த உங்களை மாதிரி பிரச்சனை வரைக்கும் இங்கே வந்தது. எல்லாரும் லைனில் நின்று தான் சாமான் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு கஷ்டப்பட்டு தாய் தகப்பன் ரெண்டு வேலைக்கு ஓடி அப்படி இப்படி. உங்களுக்கு இங்கே இருக்கிற பிரச்சனை சொன்னால் விளங்காது, விளங்க போகிறதும் இல்லை, விளங்கினாலும் விளங்காத மாதிரி தான் நீங்கள் நடந்து கொள்ள போகிறீங்க, அது வேறு விஷயம். மற்றது வெளிநாட்டில் இருந்து கொண்டு உங்களுக்கு நாங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிற கதை கதைக்கிறதுக்கு உங்களுக்கு விளங்காது, அருகதை இல்லைன்ற மாதிரி நீங்கள் கதைச்சிருக்கிறீங்க. வடிவாக யோசிச்சு பாருங்க. வெளிநாட்டில் இருக்கிற இங்கே இருக்கிற எங்களை புலம்பெயர்ந்த தமிழ் மக்களால் தான் எவ்வளவோ பிரச்சனைக்கு வந்து எங்களால் குரல் கொடுக்க முடிஞ்சது. இங்கே இருக்க எங்களோட நாட்டில் நடந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லாட்டி அங்கே ஒரு சின்ன பிரச்சனை நடந்தாலும் இங்கே இருக்கிற மக்கள் துடிக்கிற மாதிரி அங்கே இருக்கிற ஆக்கள் இங்கே துடிக்கிறீங்களான்னு எங்களுக்கு என்ன விளங்கையில். ஏன் இந்த தேர்தலில் எங்களோட சொந்தக்காரர்ல இருந்து நாங்களும் அங்கே அந்த ஸ்ரீலங்கா அந்த நாட்டை சேர்ந்த ஆட்கள் தான், எங்களுக்கு அக்கறை இருக்குது, நீங்கள் எங்களை அக்கறைப்படாதீங்கன்ன மாதிரி கதைச்சிருக்கு. உங்களோட பேர் எனக்கு மறந்துட்டு உங்களை குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. எனக்கு அதை பார்த்து கொஞ்சம் அப்செட்டாக போயிட்டு, ஏன்னு சொன்னால் கதை இங்கே எதே என்னென்ன கதைங்க, வெளிநாடு உள்நாடு பிரித்து கதைக்காதீங்க, நாங்களும் இலங்கையர்கள் தான் சரியா, எங்களுக்கும் அக்கறை இருக்குது, ஏதோ நாங்கள் அக்கறைப்படக்கூடாதுன்ற மாதிரி நீங்கள் அதில் கதைச்சிருக்கிறீங்க. எனக்கு விளங்கையில். ஏன்னா இப்போ ஜனாதிபதியை யார் வரணும்னு சொல்லி உங்களை விட எங்களுக்கு அக்கறை கூட. என்னன்னு சொன்னால் எங்களோட உறவுகள் அங்கே நிறைய பேர் இருக்கினும் நாங்களும் அங்கே வருவோம் போவோம். அது நாங்கள் எங்களோட வாழ்க்கை முறை இங்கே இருக்குது, வாழணுமென்ற கட்டாயத்தில் வாழுறமே தவிர உங்களை விட நிறைய அக்கறை வந்து வெளிநாட்டில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு நிறைய இருக்குது. உங்களோட பிள்ளைகளுக்கு கூட தமிழ் தெரியுமோ தெரியாது, தமிழில் ஆர்வம் வர வைக்கணுமோ தெரியல. இங்கே இருக்கிற நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வந்து இப்படி நீங்கள் அங்கே இருக்கிற ஆட்கள் வந்தால் கூட மம்மி டேடின்னு சொல்லுவீங்க. கூடுதலான பிள்ளைகள் வந்து அம்மா அப்பான்னு தான் சொல்லுவோம் சரி. ஏன்னா அவ்வளோ தமிழ் பற்றும் நாட்டை நாங்கள் சரியாக மிஸ் பண்ணுறோம் என்று சொன்னால் என்ன சொல்கிறது, ரொம்ப நாங்கள் இங்கே வந்து இருந்து எங்களோட நாட்டில் வாழையிலே அப்படின்னு சொல்ல எவ்வளவோ ஒரு கவலையான வாழ்க்கையில் இங்கே இருக்கிற மக்கள் வாழ்ந்து கொண்டு இங்கே வெளிநாடு ஆக்களை ஒரு சில பேர் வந்து நானும் கன வீடியோஸை பார்த்து கதைக்கோணும் கதைக்கோணும்னு யோசிக்கிறேன் நான் சரியா. உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் அங்கே என்ன வேலை செய்கிறீங்க, அப்படி இருக்கிறீங்க இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் சரியா. வாழ்க்கை முறை வாழ்க்கை இங்கேண்டா ஆயினா என்ன செய்கிறது, வாழ்ந்துதான் ஆகணும். அப்போ உள்நாட்டில் இருக்கிற பிரச்சனை தெரியுமா? தெரியும். உங்களை விட 100 மடங்கு தெரியும் எங்களுக்கு. உங்களுக்கு முதலே எங்களுக்கு நியூஸ் வரும். உங்களுக்கு மறைக்கப்பட்ட செய்திகள் எல்லாம் எங்களுக்கு வந்து சேர்ந்துடும், அது தெரியுமா உங்களுக்கு? மற்றது நாங்கள் ஏன் ஊரில் இருக்கிற அந்த நாட்டில் அக்கறையாக இருக்கிறோம்னு சொன்னால் ஜனாதிபதி தேர்தலில் எங்களுக்கு வார வர்ற எங்களை பார்க்கணும், எங்களுக்கு எது நல்லதுதான் அதைத்தான் செய்யணும். ஆஃப்கோர்ஸ் எல்லாரும் அதைத்தான், நாங்களும் அதைத்தான் எதிர்பார்க்குறோம். எங்களோட மக்கள் நீங்கள் மட்டும் அங்கே இல்லை, எங்களை பெற்ற தாய் தகப்பன் கூட எங்களுக்கு ஊரில் தான் இருக்கணும். அப்போ யோசிச்சு பாருங்க நாங்கள் எவ்வளோ அக்கறையாக இருப்போம்ண்டு. வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் எங்களை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் அப்படி ஈஸியாக சர்வசாதாரணமாக சொல்ல இயலாது. வெளிநாட்டில் இருக்கிற எத்தனையோ ஆட்களால் தான் அங்கே எத்தனையோ பிரச்சனைகளுக்கு ஒரு ஒரு சிறிய துளி சிறு துளியாவது உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு தெரியுமா? இங்கே நீங்கள் துடிக்கிறத விட இங்கே வந்து அங்கே நின்று செய்ய இல்லாமல் உங்களோட என்ன பிரச்சனைகளில் சேர இல்லாமல், ஏன் நாங்கள் பிரச்சனை உங்களுக்கு வந்தால் நாங்கள் கதைக்கோட மட்டும் நாங்கள் செய்யணும் மட்டும் நீங்கள் ஏன் எதிர்பார்க்குறீங்க? அப்போ எங்களோட பிரச்சனைகளுக்கு நீங்கள் எப்பயாவது ஸ்ரீலங்காலேருந்து வெளிநாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு தமிழ் மக்களை ஒரு அடிபட்டோ என்னவோ ஒரு ஏதோ ஒன்று நடந்துட்டேன்னு வையுங்க, எப்பயாவது நீங்கள் எங்களோட மக்களுக்காண்டி வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட தமிழ் மக்களுக்காண்டி நீங்கள் எப்பயாவது குரல் கொடுத்துருக்குறீங்க? உங்களுக்கு எங்களை பார்க்குற நேரம் எல்லாம் என்ன, ஓ நீங்கள் நல்லா சொகுசாக இருக்கிறீங்க, நல்லா இதாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நாங்களும் இங்கே உழைச்சி கஷ்டப்பட்டு அங்கே நீங்கள் எப்படி வாழ்கிறீங்க அப்படியே தான் இங்கேயும் நாங்கள் வாழுறோம். சரியா? ஒரு சில பேர் ஆடம்பரமாக வாழலாம், ஊர் தெரியாத மாதிரி இருக்கலாம், அதை நான் சொல்ல வரைகிறேன். பேசிக்காக ஜென்ரலாக ஒரு நாகரிகமாக ஒரு படித்த ஆட்களாக எங்களோட இனம் எல்லாரையும் நாங்கள் ஈக்குவலாக தான் பார்க்குறோம். வீடியோ கொஞ்சம் பெருசாக போதும், ஒன்றும் செய்யலை. அதை கதைச்ச கதையை பார்க்க எனக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருந்தது. நாங்கள் படுற கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் என்ன செய்கிறோம் தெரியுமான்னு. ஏன் நாங்கள் படுற கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? எப்பயாவது யோசிச்சு பார்த்தா நீங்கள் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு உங்களுக்கு தெரியுமா? வெளிநாட்டில் இருந்தால் நாங்களும் மனுஷர் தான், நாங்கள் மிருகம் இல்லை, எங்களுக்கும் உணர்வுகள் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு உணர்வு எப்படி இருக்கும், நீங்கள் மட்டுமே கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் இங்கே கதைச்சிட்டு பேசாமல் இருக்காதீங்க. ஸ்ரீலங்காவில் எங்களுக்கு எவ்வளவோ அக்கறை, எனக்கு எங்களுக்குன்னு சொல்ல பர்சனலாக எனக்கு ரொம்ப ஆர்வம் இலங்கையில். சரியா? இலங்கை வெளிநாட்டில் இருக்கிறவனு பிரிச்சுப்பா எல்லாம் நாம் ஒரு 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 மக்கள். நீங்களே இப்படி இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் கதைக்கிற உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது எங்களை பற்றி கதைக்கிறதுக்கு? வெளிநாட்டில் இருக்கிறார்கள் அது செய்யலை இது செய்யலைன்னு கதைக்காதீங்க. எங்களுக்கு தெரியும் அங்கே நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு. நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு ஒரு தமிழ் மக்களும் நாங்கள் இங்கேருந்து வேண்டாத தெய்வம் இல்லை, படாத பாடு இல்லை. அது உங்களுக்கு விளங்கா சொல்லி புரிய. உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை சொன்னால் புரியாது, புரியலைன்னு சொன்னால் சத்தம் போடாமல் இருக்கணும். சரியா? ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் எனக்கு அந்த வீடியோ பார்த்தேன்னா நேற்று யாரோ ஷேர் பண்ணியிருந்தவே ஒரு அக்கா ஒரு ஆள் பெரிய சீரியஸாக கதைக்கிறீங்க, விஷயம் விளங்காமல் கதைக்கக்கூடாது. ஜனாதிபதி தேர்தலோ எந்த தேர்தலோ நாங்கள் இலங்கை மக்கள், இலங்கையில் பிறந்த ஆக்கள், ஓகே விளங்க மட்டும் நினைக்கிறேன். எங்களுக்கு உரிமை இருக்குது, உரிமையை பற்றி நீங்கள் எங்களை சொல்லித்தர வேணாம். நன்றி.
சரி, இப்ப ரெண்டு பேர்த்த கருத்தையும் கேட்டியல், வெளியில இருக்கிற வேலும் கேட்டியல், அங்க இருக்கிற வேலும் கேட்டியல். இதுல யார் சரி யார் பிள்ளை என்றதை நீங்க தீர்மானிச்சுக் கொள்ளுங்க. சரி, இன்னொரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம். வேறொன்றுமில்லை, ஒரு ஆசை, இப்படியும் செய்ய வேண்டும். இளையவர்கள் செய்கிறார்கள், அதனால் செய்து முயற்சித்தேன். உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ் பகுதியில் பதிவிடுங்கள்.
யாதும் ஊரே யாவரும் கேளிர், அன்பே எங்கள் உலக தத்துவம்.